Hi மக்களே, welcome to the Third Eye Reports. இன்னைக்கு நம்ம சேனலில் நாளைக்கு ரிலீஸ் ஆக போகிற லப்பர் பந்துன்ற தமிழ் படத்தை தான் பார்க்க போகிறோம். இந்த படத்தில் Attakathi Dinesh, harish kalyan, Swasika, Sanjana Krishnamoorthy தான் மெயின் லீட்ஸாக நடிச்சிருக்காங்க. இந்த படம் ஒரு காமெடி கலந்த கிரிக்கெட்டை பேஸ் பண்ணின ஒரு ஃபேமிலி என்டர்டெயின்மெண்ட்டுன்னு தான் சொல்லணும். இந்த படத்தை தமிழரசன் பச்சைமுத்து தான் டைரக்ட் பண்ணியிருக்காரு. அண்ட் இவருக்கு இதுதான் முதல் படம். இந்த படத்தோட ப்ரீமியர் ஷோவை பார்த்த எல்லாருமே இந்த படம் ரொம்பவே நல்லா இருக்கு அப்படின்னு பல விமர்சனங்களை கொடுத்துட்டு வந்திருக்காங்க. ஸோ அப்படி பார்க்கும்போது கொல்கட்டா நைட் ரைடர்ஸோட கிரிக்கெட்டர் வருண் சக்கரவர்த்தி இந்த படத்தை பற்றி ரொம்பவே புகழ்ந்து பேசியிருக்காரு. அவரும் கிரிக்கெட் விளையாட ஆரம்பிக்கும் போது ரப்பர் பால், டென்னிஸ் பாலை வச்சு தான் விளையாடிருக்காராம். ஸோ அதனால இந்த கதையோட என்னால் நல்லா கனெக்ட் ஆகிக்க முடியுதுன்னு இந்த படத்துக்கு பெஸ்ட் விஷஸை சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லை, இன்னொருத்தர் இந்த படத்தை பற்றி பேசும்போது வெங்கட் பிரபுவோட சென்னை 28க்கு அப்புறமா ஒரு நல்ல ஸ்போர்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ட்ராமாவாக இந்த படம் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ இவ்வளோ நல்ல கமெண்ட்ஸ் வாங்கின இந்த படத்தோட கதை என்னன்னு பார்ப்போம் வாங்க. harish kalyan அன்பன்ற கேரக்டரில் நடிச்சிருக்காரு. இவரோட வீட்டை பார்த்தீங்கன்னா ஒரே சிஎஸ்கே பற்றி தான் இருக்கும். ஸோ இவரோட வீடு வந்து பார்த்தீங்கன்னா எல்லோ கலர் பெயிண்ட் அடிச்சிருக்கும். ஸோ இதை வச்சே நம்ம தெரிஞ்சுக்கலாம் இவர் ஒரு தீவிர சிஎஸ்கே ஃபேன். அது மட்டும் இல்லை, இவருக்கு கிரிக்கெட்னா ரொம்பவே பிடிக்கும். இவரோட டீனேஜ் வயசில் காளி வெங்கட்டோட டீம் ஜாலி பாய்ஸில் சேர்ந்து இவரும் விளையாடணும்னு ரொம்பவே ஆசைப்படுவார். ஸோ அந்த மாதிரி ஒரு மேட்ச் நடக்கிறச்சுல இவங்களுக்கு ஆப்போசிட்டாக வர டீமில் கெத்துன்ற கேரக்டரில் வராரு தினேஷ். இவர் எல்லா பந்தையுமே அடித்து தூக்குறாரு. இவரோட வீக்னஸை எப்படியோ தெரிஞ்சுக்கிட்ட ஹரிஷ் தனக்கு ஒரு வாய்ப்பை கேட்கிறாரு. ஆனால் இவர் வேற ஜாதின்றதுனால தன்னோட டீமில் சேர்த்துக்க மாட்டேங்கிறாரு kaali venkat. ஸோ இதுக்கப்புறம் ரொம்ப வருஷம் ஓடிடுது. ஹரிஷ் வந்து ஜாலி பாய்ஸில் சேர முடியாதனால மற்ற டீமில் இவர் சேர்ந்து விளையாட ஆரம்பிக்கிறாரு. அது மட்டும் இல்லை, எந்த டீம் கூப்பிட்டாலுமே அங்கே போய் விளையாடவும் செய்கிறாரு. ஸோ இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா Attakathi Dinesh இங்கே ரொம்ப வயசான ஆளாக இருக்காரு. ஸோ என்னதான் வயசானாலும் அவரோட அந்த பேட்டிங் பவர் மட்டும் கொஞ்சம் கூட குறையவே இல்லை. இவர் ஒரு தீவிர விஜயகாந்தோட ஃபேனுன்றதுனால இவர் கிரவுண்டில் இறங்கும் போதே விஜயகாந்தோட சாங்ஸை போட்டு செமையாக ஹைப் பண்ணி காமிச்சிருக்காங்க இவரோட கேரக்டரை. ஆனால் இவரோட ஒய்ஃபுக்கு இவர் இந்த விளையாட்டை விளையாடுறது கொஞ்சம் கூட பிடிக்காது. ஸோ அதனாலே இவர் என்ன பண்ணுறாருன்னா தன்னோட ஒய்ஃபுக்கு தெரியாமல் தான் கிரவுண்டில் வந்து விளையாடவே செய்கிறாரு. ஸோ விளையாடுறதை விட்டுட்டு வேலைக்கு போன அவரோட ஒய்ஃபஸ் என்னதான் சொன்னாலும் இவர் அதை கொஞ்சம் கூட கேட்க மாட்டேங்கிறாரு. என்னதான் இவங்க ரெண்டு பேரும் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிட்டாலும் இந்த கிரிக்கெட் விஷயத்துல மட்டும் தினேஷ் அவரோட ஒய்ஃப் கிட்ட ரொம்பவே பயப்படுறாருன்னு தான் சொல்லணும். இவரோட பொண்ணா வராங்க சஞ்சனா. அண்ட் இவங்களும் ஹரிஷ் கல்யாணம் தான் லவ் பண்றாங்க. ஸோ இவங்களோட லவ்வை தெரிஞ்சுக்கிட்ட ஹரிஷோட அம்மா Deva dharshini ஒரு வழியாக அந்த பொண்ணு வீட்டுக்கு போயெல்லாம் பேசி ஒரு நல்ல விஷயத்துக்கு வந்தாலும் கடைசியில் ஹரிஷ் கல்யாணுக்கும் தினேஷுக்கும் கிரவுண்டில் ஒரு சண்டை வந்துடுது. ஸோ இதுக்கான என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹரிஷுக்கு தினேஷோட ஒரு வீக்னஸ் வந்து தெரிஞ்சிடும். ஸோ இதனாலேயே இவங்க ரெண்டு பேருக்கும் சின்ன சின்ன மோதலில் போய் ஒரு பெரிய சண்டையே வந்துடுது.
இதுக்கப்புறம் என்ன ஆகுது அப்படின்றது தான் இந்த படத்தோட முழு கதையாக இருக்குது. ஸோ இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா காமெடி, ஃபேமிலி சென்டிமெண்ட், ஸ்போர்ட்ஸ்னு எல்லாமே இருக்குன்னு தான் சொல்லணும். ஹரிஷுக்கும் தினேஷுக்கும் நடுவில் இருக்கிற அந்த ஸ்போர்ட்ஸ்மேன்ஷிப்பாக இருக்கட்டும், இல்லை இவங்களுக்கு நடுவில் இருக்கிற அந்த ஈகோன்னு இவங்களோட காம்பினேஷன் தான் இந்த படத்தில் பெரிய ப்ளஸ் பாயிண்ட்னே சொல்லலாம். ஸோ அதே மாதிரி தினேஷ் தன்னோட ஒய்ஃப் கிட்ட அன்பை காமிக்கிறதா இருக்கட்டும், கிரிக்கெட்டுக்காக தன்னோட ஒய்ஃப் கிட்ட பயந்து போகிறதுன்னு இவங்களோட ஸ்டோரி பார்க்குறதுக்கு க்யூட்டாக இருந்தாலும் ரொம்பவே ரியலிஸ்டிக்கான பர்ஃபார்மன்ஸ்ன்னு தான் சொல்லணும். Swaswika தான் தினேஷோட ஒய்ஃபாக இருக்காங்க. ஸோ இவங்க வந்து ஃபேமிலியை முழுக்க பார்த்துக்கிறதுனால படம் ஃபுல்லாக கொஞ்சம் டயர்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் இவங்க பர்ஃபார்மன்ஸு செமையாக இருக்குன்னு தான் சொல்லணும். அதே மாதிரி இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஹரிஷ் அண்ட் சஞ்சனாவோட கெமிஸ்ட்ரி செமையாக இருக்குது. கீதா கைலாசமோட கேரக்டரும் ரொம்ப எமோஷ்னலாக நல்லாவே பண்ணியிருக்காங்க. ஜென்சன் திவாகரோட நடிப்பாக பார்க்கும்போது ஒரு ஊரில் இருக்கிற ஒரு டிப்பிக்கலான கேரக்டராக செமையாக பண்ணியிருக்காரு. Bala saravanan அதுக்கப்புறம் ஆதித்யா கதிரோட கேரக்டர்ஸ் தான் இந்த படத்தோட காமெடி ஃபிகர்னே சொல்லலாம். ஸோ இவங்களோட டைலாக்ஸாக இருக்கட்டும், கவுண்டர் அட்டாக்ஸ்னு எல்லாமே செமையாக கொடுத்துருக்காங்க. காளி வெங்கட்டுக்கும் சரி, தேவதர்ஷினிக்கும் சரி, இவங்க ரெண்டு பேரோட ஸ்க்ரீன் ஸ்பேஸ் ரொம்ப கம்மியாக இருந்தாலும் இவங்களோட பர்ஃபார்மன்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுத்துருக்காங்கன்னு தான் சொல்லணும். அண்ட் இந்த படத்துக்கு இன்னொரு பெரிய ஹைலைட்டாக இருக்கிறதே இதில் வர கிரிக்கெட் மேட்சஸ் தான். இவங்களோட விளையாட்டாக இருக்கட்டும், அதில் வர டென்ஷன்னு ரொம்ப அழகாக கேப்சர் பண்ணியிருக்காரு சினிமாட்டோகிராஃபர் புருஷோத்தமன். அண்ட் அதை ரொம்பவே அழகாகவும் எடிட் பண்ணியிருக்கிறாங்க எடிட்டர் மதன். ஸோ இவங்க ரெண்டு பேரோட எஃபர்ட்ஸ் வந்து இந்த கிரிக்கெட் மேட்சஸோட அந்த டீட்டெயில்ஸை வச்சே நம்ம நல்லாவே தெரிஞ்சுக்கலாம். ஷான் ரோல்டன் தான் இந்த படத்துக்கு மியூசிக் டைரக்டர். இவரோட மியூசிக் வந்து இந்த கிரிக்கெட் சீன்ஸுக்கு வேற லெவலில் இருக்குன்னு தான் சொல்லணும். ஸோ அதை தவிர்த்து ரொமான்டிக் சீன்ஸ், எமோஷ்னல் சீன்ஸுக்குமே ரொம்ப அழகாகவே செட் ஆயிருக்கு. ஒரு கிரிக்கெட்டை மையமாக வச்சு சுற்றி நடக்கிற கதை. ஸோ அதில் விளையாடுற ரெண்டு பேரோட வாழ்க்கை, அதுக்கப்புறம் தாழ்ந்த ஜாதியில் இருக்கிறவங்களோட கஷ்டம்னு சொல்கிற கதை தான் இந்த lubber pandhu. மொத்தத்தில் ஒரு நல்ல கதை அம்சத்தோட கொண்டு வந்திருக்காரு தமிழரசன். ஸோ கண்டிப்பாக இந்த படத்தை தேட்டரில் மிஸ் பண்ணிடாதீங்க. நீங்கள் பார்க்கும்போது இந்த படம் ஒரு நல்ல ஃபீல் கொடுக்கும் அப்படின்றதுல கொஞ்சம் கூட சந்தேகம் இல்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.